அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த 1929வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 7வது மாதம் 10ஆம் தேதி வியாழக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டியதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லா டிரைவர்ஸ்க்காக, கிளீனர்ஸ்க்காக, மெக்கானிக்கலுக்காக ஜெபிக்க வேண்டும். இவருடைய சுகத்துக்காக, பாதுகாப்புக்காக, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை கவனமாக செய்யும்படியாக ஜெபிப்போம். ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்பட ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் அப்போஸ்தலர் நடபடிகள் 28ஆம் அதிகாரம் 1-2 ஆகிய வசனங்கள். நாங்கள் தப்பி கரை சேர்ந்த பின்பு அந்த தீவின் பேர் மெலித்தா என்று அறிந்தோம். அந்நியராகி அந்த தீவார் எங்களுக்கு பாராட்டின அன்பு கொஞ்சமல்ல. அந்த வேளையிலே பிடித்திருந்த மழைக்காகவும் குளிருக்காகவும் அவர்கள் நெருப்பை மூட்டி எங்கள் அனைவரையும் சேர்த்து கொண்டார்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, நீங்கள் உங்கள் வேதத்தை திறந்து அப்போஸ்தலர் நடபடிகள் 28ஆம் அதிகாரம் 1-10 வசனங்களை வாசித்து பார்த்தால் இந்த சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுலும் அவனோடு பிரயாணித்த 276 பேரும் கப்பல்ல பிரயாணப்பட்டு கொண்டிருக்கும் போது அநேக பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். அதனால நஷ்டத்தை அடைகிறார்கள். தப்பி பிழைத்து அந்த நம்பிக்கையெல்லாம் அற்று போய் எப்படியோ தப்பி கரை சேர்கிறார்கள். அந்த தீவு பேர் மெலித்தா. அந்த கரையை வந்து அடைகிறார்கள். இப்போ அந்த தீவார் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கும் அவரோடு சேர்ந்தவர்களுக்கும் அன்பை காமிக்கிறார்கள். முன்ன பின்ன தெரியாதவங்க, அதான் வேதம் சொல்கிறது, அந்நியராகி அந்த தீவார். அவங்களுடைய மொழி, கலாச்சாரம் எல்லாம் வேறுபட்டு இருக்கிறது, பழக்க வழக்கங்கள்லாம் வேறுபட்டு இருக்கிறது. முன்ன பின்ன தெரியாதவங்க, அவங்க யூதர்களும் அல்ல, கிரேக்கர்களும் அல்ல. இப்படிப்பட்ட மக்கள் இந்த பவுலையும் அந்த டீமையும் அன்போடு கர்சனையோடு உபசரிக்கின்றார்கள். ஏதோ ஒரு நீண்ட நாள் பழக்க வழக்கம் போல அவங்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை செய்யறாங்க. அந்த வேளையில மழை குளிர் இருந்தபடியால் அவர்களுக்கு நெருப்பை மூட்டுகிறார்கள், கொஞ்சம் அனல் இருக்குன்னு சொல்லி. இந்த தீவார் பாத்தீங்களா, அப்போஸ்தலனாகிய பவுலுக்காக அந்த டீமுக்காக இவ்வளவு கரிசனை வைக்கிறாங்க. காரணம் என்ன தெரியுமா? அது ஒரு தேவ மனிதன். ஆண்டவர் ஒருபோதும் கர்த்தருடைய பிள்ளைகளை, விசேஷமானமாய் கர்த்தருடைய ஊழியக்காரர்களை கைவிட மாட்டார். பல பிரச்சனைகள், சூழ்நிலை, ஒருவேளை என் வாழ்க்கையில தேவையில்லாத புயல்கள் எங்க வீட்டுல வீசிக்கிட்டு இருக்கு, என்னுடைய தொழில வீசிக்கிட்டு இருக்கு, ஒருவேளை என்னுடைய கிராமத்துல அநேக பிரச்சனை சந்திக்கிறேன், வெளியே தெரியாது அப்படின்னா, நீங்க ஒரு கர்த்தருடைய பிள்ளையா இருப்பீங்கன்னா ஆண்டவர் எப்படியும் உங்களுக்காக ஒரு கரையை வைத்திருப்பார், உங்களுக்காக ஒரு பாதுகாப்பை வைத்திருப்பார், உங்களுக்காக உதவி செய்கிற ஒரு கூட்டத்தை கர்த்தர் எழுப்புவார் என்பது அப்போஸ்தலனாகிய பவுலின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். அந்த தீவார் அவ்வளவுக்குள்ள கரிசனையாக இருக்கிறார்கள். அப்பொழுதுதான் பவுல் சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அங்க போய் விறகு பொறுக்கும் போதுதான் ஒரு விரியன் பாம்பு கையை கவி கொண்டது. அதை உதறி போடுகிறார். அவருக்கு ஒரு தீங்கும் அடையவில்லை. எல்லாரும் நினைக்கிறாங்க இவன் செத்துருவான் அப்படின்னு சொல்லி நினைச்சா அவர் மரிக்கவில்லை. ஆகவே இவன் தேவ ரூபம் கொண்டவர் என்று அறிந்து அந்த தீவுடைய முதலாளியுடைய தகப்பனுக்கு உடல் சரியில்லாம இருக்கிறது, ஜுரத்தினால பாதிக்கப்படுகிறார். அந்த சூழ்நிலையில அவருக்காக ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் அற்புதமா குணமாக்குகிறார். அந்த தீவில சுவிசேஷம் பரவுகிறது, அநேக சுகத்தை பெறுகிறார்கள். அப்படி என்றால் அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த தீவுக்கு வந்தது கர்த்தருடைய சித்தமே. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, விசேஷமான கர்த்தருடைய ஊழியக்காரர்களே, நீங்கள் உங்கள் குறிப்பிட்ட இடத்தில் இருப்பது தேவ சித்தம். அங்க மூலமாய் அந்த மக்கள் முழுவதும் சுகம் பெற போறாங்க. அநேக அற்புதங்களை செய்யத்தான் கர்த்தர் உங்க பகுதியில உங்களை வச்சிருக்கிறாரு. ஒருவேளை நீங்க சொல்லலாம், எங்களை யாருமே நேசிக்க மாட்டேங்காங்களே அப்படின்னு நினைக்கலாம். ஆனா உங்கள்கிட்ட கர்த்தர் எழுப்புவார். விசேஷமா இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் அந்நிய மக்களாகிய யாராவது உங்களுக்கு உதவி செய்கிற, உங்களை கேர் பண்ணி நடத்துகிற ஒரு சில மக்களை கர்த்தர் எழுப்புவார். நாம் தேவ மனிதனாய் தேவ மனுஷியாய் கர்த்தருடைய பிள்ளையாய் இருப்போம் என்று சொன்னால் எவ்வளோ பெரிய போராட்டங்கள், எவ்வளோ பெரிய பிரச்சனை, சமுத்திரத்தின் நடுவுல பிரச்சனை வந்தாலும் சரி, ஒருவேளை நம்ம சார்ந்திருக்கிற தொழில பிரச்சனை வந்தாலும் சரி, குடும்பத்துல பிரச்சனை வந்தாலும் சரி, கர்த்தர் கைவிடவே மாட்டார். ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமாய் கர்த்தர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். எனவே தைரியத்தோடு இருங்க. உங்களை நேசிக்கிற ஒரு கூட்ட மக்களை கர்த்தர் எழுப்புவார். முன்ன பின்ன தெரியாதவர்களை கர்த்தர் உதவி செய்ய உங்களுக்கு அனுப்புவார். எனவே சந்தோஷத்தோடு இந்த நாளை துவங்குவோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அநேக அற்புதங்களை செய்ய போகிறார். பவுலுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட காரியத்தை செய்தார். அந்நிய தீவாராகிய அந்த மெலித்தா தீவார் அதிகமான அக்கறை செலுத்தி அன்பு செலுத்துவதன் மூலமாய் பவுலுடைய ஊழியம் அங்கே வளர்ந்தது. இதே போல கர்த்தர் உங்க வாழ்க்கையிலும் மாற்றுவாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனை இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே ஸ்தோத்திரம். அப்போஸ்தலனாகிய பவுலுக்கும் அவர் பிரயாணம் பண்ண எல்லோரையும் அந்த மெலித்தா தீவார் சேர்த்து கொண்டது போல அன்பு செலுத்தினது போல இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக விசேஷவனமாய் ஊழியக்காரங்களுக்காக ஜெபிக்கிறேன். அவர்களுக்காக ஒரு கூட்டத்தை எழுப்புவீராக. ஊழியங்கள் இன்னும் வளரட்டும். அநேக அற்புத அடையாளங்கள் அவர்கள் மூலமாய் செய்யப்பட கர்த்தர் உதவி செய்வீராக. பிறந்த நாள், திருமண நாள் நினைவு கூர்கிற ஒவ்வொருவரும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. உன் நம்பிக்கை வீண் போகாத என்ற வார்த்தை நிறைவேறட்டும். தேவ கரம் எங்களோடு இருந்து ஆளுகை செய்து நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி முறையை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.